வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்னில இருந்து டெட் பேப்பர் 1க்கும் 2க்கும் பொது தமிழுக்கான நோட்ஸும் ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுக்க Start பண்ணியாச்சு. முதல் நாள் இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா 37 பக்கத்துக்கு நம்ம 6த்துலேருந்து 10th வரைக்கும் புதிய புக்கிலேருந்து ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த 37 பக்கம் கொண்ட நோட்ஸை நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக 3 கொஷின் உறுதியாக கேட்பாங்க. அதுவும் 100% உறுதியாக கேட்பாங்க. ஸோ நம்ம நோட்ஸ் ஏதோ தானோலாம் கொடுக்க மாட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் அனலைஸ் பண்ணி அதில் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நோட்ஸ் எடுத்து கொடுப்போம். அதில் இப்போ பாருங்களேன், நான் ஒரு உதாரணத்துக்கு போன ப்ரீவியஸ் இயர்னால் இதுக்கு முந்தின வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து டெட் பேப்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 23 எக்ஸாம் நடந்துச்சு. 11, 11.5 நாள், கரெக்டுங்களா? போன எக்ஸாம் எழுதவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஷிஃப்டிங் முறையில் 3/2/2023 அன்னைக்கு Start ஆச்சு. அன்னிலிருந்து ஒரு 11.5 நாள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 23 எக்ஸாம் டெட் பேப்பர் 2லேயே நடந்திருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு 3/2/2023 அன்னைக்கு காலையில் மதியம்னு 2 செக்ஷன் நடந்துச்சு. ஒவ்வொன்றையும் பொது தமிழில் 30 30 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதில் என்ன ஸ்டாண்டர்டில் கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கேள்வியும் எந்த புக்கில், எந்த இயலில், எந்த சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக விளக்கத்தோடு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கேள்வி எடுத்துக்கிட்டால் 8th new புக்கில் இயல் 3ல் வருமுன் காப்போம் அப்படின்ற சாப்டரில் இந்த கொஷின் இருக்கும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எல்லா கொஷினுக்குமே ரெடி பண்ணியிருக்கோம். பட் இன்னைக்கு முதல் நாள் அப்படின்றதால ஒரு ப்ரூஃப் மட்டும் காட்டலாம் அப்படின்றதுக்காக இப்போ இதில் பாருங்களேன். அதாவது 3/2/2023 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 செக்ஷனாக இருந்துச்சு இல்லையா? அதில் 6th புக்கில் ஒரு செக்ஷனில் 8, ஒரு செக்ஷனில் 4 கேள்வி கேட்டிருக்காங்க. 7th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனில் 4, இன்னொரு செக்ஷனில் 7 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடேங்கப்பா. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 8th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனில் 7 கேள்வி, இன்னொரு செக்ஷனில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம சிலபஸ் எடுத்தால் 6த்துலேருந்து 8th வரைக்கும் படித்தா போதுன்ற மாதிரி தான் சிலபஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நீங்கள் 8th வரைக்கும் படிச்சீங்கன்னா இந்த இதில் நீங்களே பாருங்களேன், இதில் 12 கேள்வி ஒரு செக்ஷனில், இன்னொன்றில் 19 கேள்வி தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணோம், அதுக்கு மேலேயும் சேர்த்து படிக்கணும், சரிங்களா? 12th வரைக்கும் படிக்கணும். பட்டு 10th வரைக்கும் நல்லா படிச்சிடலாம், 12th வரைக்கும் செலக்ட் பண்ணி படிக்கலாம். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ 9th book எடுத்துக்கிட்டால் ஒரு செக்ஷனில் 2 கேள்வி, இன்னொரு செக்ஷனில் 4 கேள்வி. 10th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனில் ஒரு கேள்வி, இன்னொரு செக்ஷனில் 4 கேள்வி. 11th புக்கில் 3 3ன்னு 2 செக்ஷன்லேயே கேட்டிருந்தாங்க.
12th புக்கில் ஒரு செக்ஷனில் 1, இன்னொரு செக்ஷனில் 5 கேள்வி கேட்டிருக்காங்க. இது என்ன அதர் அப்படின்னு கேட்டால் ஒன்று பழைய புக்காக இருக்கணும் அல்லது புக்லேயே இல்லாத கேள்வியாக இருக்கணும். அப்படி பார்த்தா ஒரு செக்ஷனில் 4 இன்னொரு செக்ஷனில் 2 கேள்வியும் கேட்டிருந்தாங்க. மொத்தம் 30 கேள்வி, கரெக்டாக? ஸோ இதில் இந்த 4 கேள்வின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது புது புக்கில் கிடையாது. இந்த 2 கேள்வின்னு சொல்கிறோம் இல்லையா, அது புது புக்கில் இல்லை. அதனால தான் இது அதர்ஸ்ன்னு சொன்னோம். மேபி பழைய புக்கில் இருக்கலாம், அதை பற்றி நம்ம பார்க்கல. புது புக்கில் இருக்கிறத மட்டும்தான் நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி, இப்போ இதில் மேஜராக அதாவது 30 கேள்வி கேட்குறாங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் பாக்ஸ் இருக்கும் பாருங்கள், நூல்வேலி தெரியுமா, தெளிந்தும் தெரியும். அதுக்கப்புறம் 11th 12th புக்கெல்லாம் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, கலர் பாக்ஸ்லாம். ஸோ இந்த கலர் பாக்ஸ்லேயே கிட்டத்தட்ட 5க்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோன்னு சொன்னேன்ல, அந்த நோட்ஸ் அப்படி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதை பிடிஎஃபாக கொடுக்குறேன்னு டவுன்லோட் பண்ணிக்க. இதில் என்னென்னா 6த்துலேருந்து 10th வரைக்கும் நூல்வேலி பகுதி மட்டும், சரிங்களா? கலர் பாக்ஸ்லேயே நூல்வேலி மட்டுமே உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், 37 பக்கத்துக்கு ஒவ்வொரு சாப்டர்லையும் இருக்குல்ல, ஒவ்வொரு இயல், ஒரு இயல் எடுத்துக்கிட்டால் 5 சாப்டர் இருக்கும். அதில் 3 சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நூல்வேலி இருக்கும். அதை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், டைட்டில் வைஸாக இப்போ பாரதிதாசனை பற்றி 6th புக்கில் முதல் இயலில் இருக்கும், அதுக்கப்புறம் பெருஞ்சித்தனார் பற்றி இருக்கும், சிலப்பதிகாரத்தை பற்றி இருக்கும். அப்படியே பாருங்கள். ஸோ மொத்தமாக 6th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ரிலேட்டடாக நூல்வேலி கொடுத்துருக்காங்க, அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எல்லாமே போல்டு பண்ணியோ இல்லை ஹைலைட் பண்ணியோ கொடுத்துருப்போம். இங்கே பாருங்கள், வெறும் 3 பக்கம் தான் 6th book முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக 6th நூல்வெளியில். அதுக்கப்புறம் 7th book. இந்த மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், 10th வரைக்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். சார் நீங்கள் 10th வரைக்கும் நூல்வெளி படித்தா போதுமா, 11th 12th படிக்க வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 11th 12th படிக்கணும். ஆனால் சேர்த்து சில தலைப்பெல்லாம் படிக்க வேண்டியதாக இருக்குது. அது என்ன தலைப்பு, வாங்க அதையும் பார்த்துருவோம். நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு கொஷின் ப்ரூஃபாக எடுத்து காட்டுறேன். இதே மாதிரி எல்லா கொஷினுமே நான் சொன்னேன் இல்லையா, மொத்தம் 23 எக்ஸாம் நடந்துச்சுன்னு. இந்த 23 எக்ஸாம்லேயும் நடந்த கொஷினை பற்றி அப்பப்போ நம்ம டிஸ்கஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இதில் பாருங்களேன், ஒரு கொஷின் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏன் வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th நூல்வேலி கொடுக்கல அப்படின்னு கேட்டால், அங்கே பாருங்கள், வசன நடை கை வந்த வள்ளலார் அப்படின்னு சொல்லிட்டு யாரை புகழப்படுறாங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து ஆறுமுக நாவலர். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டால் 12th புக்கில் இயல் 1ல் சான்றோர் சித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க, நூல்வேலி மாதிரி, கரெக்டாக? அதுக்கு ரிலேட்டடாக கொஷின் கேட்டுட்ருக்காங்க. எல்லா எக்ஸாம்லேயுமே 11th 12th புக்கில் நூல்வேலி இல்லாமல் சான்றோர் சித்திரம்னு இருக்கும், சரிங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் கொஷின் கேட்டுட்டு வராங்க ஒரு கேள்வி. அப்போ நம்ம வந்து 11th 12th நூல்வெளியாக கூட சேர்த்து இந்த சான்றோர் சித்திரத்தையும் படிக்கணும். அதுக்கு நான் தனி நோட்ஸாக கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ புரியுதா என்னென்ன சொல்ல வரேன்னு? இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு செக்ஷன் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு செக்ஷனில் இங்கே பாருங்கள், பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது 7th new புக்கில் இயல் 1ல் ஒன்றல்ல இரண்டல்ல அப்படின்ற சாப்டரில் நூல்வெளியில் இருக்குது உடுமலை நாராயண கவி. ஸோ இது ஃபஸ்ட்டு கொஷினு அப்படி நான் வச்சுங்க. அதுக்கு அடுத்து தான் நான் அந்த 30 கேள்வியில் மட்டும் அந்த நூல்வெளி பகுதியில் கேட்ட கேள்வியை மட்டும் எடுத்திருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த நான் கொஷின் படித்தா வீடியோ பெருசாகும், ஜஸ்ட் காமிக்கிறேன். இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 8th புக்கில் இயல் 5ல் பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்ற சாப்டரில் நூல்வெளியில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்து ரெண்டாவது கொஷின் ஆச்சா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இதுங்க இங்கே பாருங்கள், இது நான் க்ரீன் கலரில் ஏன் கொடுத்துருக்கேன்னா 11th இயல் 1ல் சான்றோர் சரீரத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம அதை பற்றி அப்புறம் பேசுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கேள்விலேயே மூணாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 11th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 7ல் புரட்சிக்கவி அப்படின்ற சாப்டரில் வந்து நூல்வெளியில இருந்து பாரதிதாசன் பற்றி ஒரு பாடலை கொடுத்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்போது 3 கேள்வி ஆயிடுச்சு. இந்த கொஸ்டின் முடிஞ்சிருச்சுங்க. 30 கேள்வியில் 3 கேள்வி நூல்வெளி சார்ந்தது, 2 கேள்வி சான்றோர் சித்திரத்திலேருந்து கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கலர் பாக்ஸ்னு எடுத்தால் 2 கேள்வி இருக்கும். தெரியுமா, தெரிந்தும் தெளிவும், அதில் ஒரு 2 கொஸ்டின் இருக்கும். கிட்டத்தட்ட 5லேருந்து 7 கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? ரைட்டு. இன்னும் அடுத்த செக்ஷன் எடுத்துக்கலாம். அன்னைக்கு 3/2/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்லேயே அடுத்த செக்ஷன் எடுத்துக்கிட்டா இதில் பாருங்களேன், நான் அப்படியே எல்லா கொஸ்டினும் கொடுத்துட்டேன். இதில் நம்ம இடத்துல இங்கே பாருங்கள், இதில் வந்து எந்த இருக்கு, 10th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 3ல் கோபாலபுரத்து மக்கள் அப்படின்ற சாப்டரில் நூல்வெளியில் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ சாகித்ய அகாடமி பற்றி. ஓகேவா? ரைட்டு, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆச்சா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் சொல்லியிருக்கேன்ல, இது நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணல, இருந்தாலும் ஒரு இன்ட்ரோ தான் சொல்கிறேன். 12th புக்கில் இயல் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா சான்றோர் சித்திரத்தில் இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரைட்டு. ஸோ அவரை பற்றி அது ஒரு கேள்வி. ஓகே, அப்படியே வச்சுக்கலாம் அதை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், 28, 29, 30 3 கேள்வியும் எதுலேருந்து கேட்டிருக்காங்கன்னா நூல்வெளியிலேருந்து தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 11th new புக்கில் இயல் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா வாடிவாசல் அப்படின்ற சாப்டரில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், 12th new புக்கில் இயல் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கல் அப்படின்ற சாப்டரில் நூல்வெளியிலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து 10th new புக்கில் இயல் 9ல் நூல்வெளியிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் செகண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நூல்வெளியிலிருந்தும், ஒன்று சான்றோர் சரித்திரமாக சித்திரம், எஸ் சித்திரத்திலிருந்து ஒரு கேள்வியும், ஆக மொத்தம் அதுலேயும் 5 கேள்வி, இதுலேயும் 5 கேள்வி. இப்போ உங்களுக்கு கிளியராக புரியுதா நான் என்ன சொல்ல வாரேன்னு? ஸோ அப்போ நம்ம 6த்துலேருந்து 12th வரைக்கும் நூல்வெளியும் அப்புறம் வந்து சான்றோர் சித்திரமும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா 5 கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க. கூடவே கலர் பாக்ஸ் இந்த தெரியுமா தெரிந்தும் தெளியுமா படித்தா ஒரு 2 கொஷின், 7 கொஷின் வரைக்கும் கேட்பாங்க.
அதில் நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், ஜஸ்ட் மொத்தமாக ஒரே இதில் கொடுக்க முடியாது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, 6த்துலேருந்து 10th வரைக்கும் நூல்வெளி கலர் பாக்ஸை மட்டும் உங்களுக்கு நோட்ஸாக ரெடி பண்ணி கொடுத்தாச்சு, 37 பக்கம். அடுத்ததாக கொடுக்கும்போது 11th 12th இருக்கிறதும் ப்ளஸ் இந்த 6th to 12th வரைக்கும் இருக்கிற தெரியுமா தெளிந்தும் தெரிவோம் அப்படின்ற கலர் பாக்ஸ் எல்லாம் நான் ஒருங்கிணைச்சு செகண்ட் நோட்ஸ் கொடுக்குறேன். ஸோ அந்த ரெண்டு நோட்ஸ் படித்தாவே உங்களுக்கு மினிமம் 5லேருந்து 7 கொஷின் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி படித்தா கண்டிப்பாக டெட் பேப்பர் 1ஆக இருக்கட்டும், டெட் பேப்பர் 2வாக இருக்கட்டும், அதாவது 30க்கு 25 எல்லாமே வாங்கிடலாம். சார், நாங்கள் வந்து டெட் பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் 5th வரைக்கும் தானே கொடுத்துருக்கான்னு கேட்டால், 5th வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கேள்வி 6 கேள்வி தான் கேட்பாங்க. மீதி ஃபுல்லாகவே 6த்துலேருந்து 10th வரைக்கும் தான் கேட்பாங்க. சரிங்களா? 11th 12th அவ்வளோவா இருக்காது. ஓகேவா? ஸோ நீங்கள் எத்தனை பேர் டெட் பேப்பர் 1 எழுதுறீங்கன்றது கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு சில பகுதிகள் தனியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இல்லை எல்லாருமே டெட் பேப்பர் 2 தான்னா நம்ம இது இப்படியே போயிடலாம். டெட் பேப்பர் 1 வந்து நம்ம அவ்வளோ கன்சிடர் பண்ண தேவையில்லை. சரிங்களா? அதுக்காக தான். சரிப்பா, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அதில் தான் நம்ம டெஸ்ட் நோட்ஸ்லாம் கொடுக்க போகிறோம். அது காமன் குரூப் தான். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போயிடுவீங்க. நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்ததாக இன்றைக்கே மேக்ஸ் கிளாஸும் நம்ம Start பண்ண போகிறோம். ஸோ அதுவும் டெட் பேப்பர் 1க்கும் டெட் பேப்பர் 2க்கும் நான் அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Bye brother and sister.